6ஆம் தேதி ஒரு உள்ளூராட்சி தேர்தல் வந்து நடைபெறப் போகுது. ஆகவே அந்த
சபைகளை, எங்களுடைய நகர சபைகளை எங்களை சார்ந்தவர்கள், எங்களுடைய பிரச்சனைகளிலே அக்கறை கொண்டிருக்கின்றவர்கள் ஆள வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். இது நாங்கள் இவர்களுக்கு கொடுத்து விட்டால் எதனை செய்ய போகின்றார்கள் என்ற கேள்விகளை உங்கள் மனங்களிலே எழுகின்றது. இவர்கள் இதுவரை காலமும் என்னத்தை செய்திருக்கின்றார்கள் என்று. ஆனால் நாங்கள் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கம் அல்ல, ஆனால் எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஆணைக்காக நாங்கள் அதனை சரியாக செய்திருக்கின்றோம் என்று வவுனியா வடக்கிலே எத்தனையோ எங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை கூட சென்று நாங்கள் கும்பிட முடியாத, வழிபட முடியாத ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை சேர்ந்தவர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பூர்வீகமாக எங்களுடைய கடந்த காலங்களிலே வாழ்ந்தவர்கள் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே அவர்களுடைய சொந்த நிலங்களிலே விகாரைகளை கட்டியிருக்கின்றார்கள். இன்று அங்கே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் கூட அதற்கு எதிராக குரல்களை கொடுக்க முடியாமல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அங்கே அந்த அரசாங்கத்திலே அங்கே சொல்லப்படுவதைத்தான் இங்கே சொல்ல முடியும், அவர்கள் எழுதி கொடுப்பதைத்தான் இங்கே இவர்கள் வாசிக்க முடியும். இவர்களாக சுயமாக நடமாடவே முடியாது. வெறுமனவே உயிர் இருக்குது, ஆனால் அவர்களால் அசையவோ பேசவோ முடியாது. அப்படியான பிணங்களாகத்தான் நடமாடுகின்றவர்களாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊமைகளாக தொடர்ந்து இருக்கின்றார்கள். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாலேயே எதனையும் செய்ய முடியவில்லை என்று சொன்னால், அவர்களுக்கு சுதந்திரமாக எந்த ஒரு கருத்துக்களை முன்வைக்க முடியவில்லை என்று சொன்னால், இந்த சுதந்திரமாக எங்களுடைய அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த இனத்திற்கு எதிராக, இனத்திற்கு ஆதரவாக எந்த கருத்துக்களையும் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால், பிரதேச சபை, மாநகர சபை இதை வருகின்ற உறுப்பினர்கள் எதனை செய்துவிடப் போகின்றார்கள்? அங்கே இருக்கின்ற வளங்களினூடாக செய்கின்ற அந்த நிதியினூடாக செய்யப்படுகின்ற அபிவிருத்திகளை எங்களை சார்ந்தவர்கள் செய்வார்கள். உங்களுடைய நீங்கள் எதிர்பார்ப்புக்காக நீங்கள் எதற்காக வாக்களிக்கின்றீர்களோ அதனை அவர்கள் சரியாக செய்வார்கள். இன்று முல்லைத்தீவு மாவட்டத்திலே நேற்று பேசுகின்றார்கள், தமிழ் தேசியம் கதைக்கிறவர்களுக்கு அருகதை இல்லை என்று. அந்த பிள்ளை ஒன்றுக்கு நேற்று கதைச்சிருக்கு, அந்த பிள்ளைக்கு யுத்தம் நடக்க பிறந்திருக்கும் ஒன்று கூட தெரியாது என்றால் எங்களை சார்ந்தவர்களை எவ்வாறு பிரெயின் வாஷ் பண்றாங்கன்னு பாருங்க. எங்களை சார்ந்தவர்களை கொண்டு எங்களை விமர்சிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் விழித்தெழ வேண்டும். கடந்த முறை நாங்கள் எங்களுடைய இனத்திற்கு எதிராக அடக்குமுறைகள் வந்த பொழுதுதான் அங்கே ஒரு ஆயுத ரீதியான புரட்சி ஒன்று உருவானது. மீண்டும் பாராளுமன்றமாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்றங்களையும் கொடுத்து அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல்களுக்கு கீழே நாங்கள் மீண்டும் செயல்படுவோமாக இருந்தால் மீண்டும் இந்த மண்ணிலே பல புரட்சிகள் நிச்சயமாக வெடிக்கும். அதை நாங்கள் சொல்கின்றோம். எங்களை சார்ந்தவர்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே அவர்களுடைய எண்ணங்களையும் அவர்களுடைய சிந்தனைகளையும் அவர்களுடைய கோட்பாடுகளையும் கொண்டு வந்து எங்களுடைய பிரதேசங்களிலே திணிக்க முற்படுகின்ற பொழுது எங்களுடைய இனம் சார்ந்து நிச்சயமாக பல புரட்சிகள் வெடிக்கத்தான் செய்யும். அதற்கு வாய்ப்புகளை வழங்காமல் எங்களுடைய பிரதேசங்களை எங்களை சார்ந்தவர்கள் ஆளுவதற்கான வாய்ப்பினை நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு, வருகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்கினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வழங்க வேண்டும். ஒருவருக்கு மட்டும்தான் உங்களுடைய வாக்குகளை வழங்க முடியும். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே பல நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் வந்தது. அந்த நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் ஊடாக கூட ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை எடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த விதத்திலே இந்த தேர்தல் தொடர்பாக விழிப்பாக இருங்கள். எங்களுடைய பிரதேசங்களை வேறு எந்த ஒரு நபர்களும் கைப்பற்றாத வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சகோதரன் பாபு அவர்கள் இருக்கின்றார். அவருக்கான வாய்ப்பினை நீங்கள் வழங்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்பாக அவர் நிச்சயமாக இருப்பார் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.